ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து யோபு புஸ்தகம் அதிகாரம் 38 பார்க்குறோம். ஸோ இது வரைக்கும் வந்து யோபு அனைத்தையும் இழந்துட்டார். சாத்தானை விட்டு கடவுள் சோதிக்க சொல்கிறாரு. ஸோ எல்லாத்தையும் இழந்துட்டார். குழந்தைங்க, சொத்து, விலங்குகள், வயல்கள், வயலின் விளைச்சல், அவருடைய ஆரோக்கியம் எல்லாம் போயிடுச்சு. அந்த நேரத்தில் இவருக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்காக நண்பர்கள் 3 பேர் வராங்க. வரும்போது அவங்க சொல்கிற ஆறுதல் எல்லாம் இவருடைய மனதை புண்படுத்துகிற மாதிரியே இருக்குது. ஏன்னா நீ ஏதோ பாவம் செஞ்சிருப்ப, அதனால தான் உனக்கு இப்படி வருதுன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அப்படிலாம் நான் செய்யலை அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் ஒரு மூணாவது ஆளாக ஒருத்தர் எலிகோன்னு வந்து அவரும் வந்து சில விஷயங்களை சொல்கிறார். ஆனால் இதில் என்னென்னா, இந்த நண்பர்கள் 3 பேர், யோபு 4வது, 5வது எலிகோ, இவங்க எல்லாரும் சொல்கிறதுலையுமே கடவுளுடைய ஞானமும் இருக்கும். அதோடைய விளக்கங்கள் நம்ம அந்தந்த அதிகாரத்தில் கொடுத்துருக்குறோம். இப்போ என்ன ஆகுதுன்னா, கடைசியில் கடவுளே வர்றாரு. ஏன்னா கடவுளை எல்லாம் என்னால் பார்க்க முடியுமா, கடவுளை பார்த்தா நான் கேட்பேன் அப்படின்ட்டு யோபு சொல்லியிருந்தார். இப்போ கடவுளே பேசுகிறார். 38வது அதிகாரத்தில் என்ன பேசுகிறார் அப்படின்னா, அதை நான் அப்படியே படிக்கிறேன் பாருங்கள். அப்பொழுது கர்த்தர் பெருங்காற்றிலிருந்து யோபுக்கு பிரதியுத்தரமாக, அறிவில்லாத வார்த்தைகளினால் ஆலோசனையை அந்தகாரப்படுத்துகிற இவன் யார்? இப்போதும் ஸோ இது வந்து எலிகுவுக்கும் பொருந்தும், யாருக்கு வேணாலும் பொருந்தும். இல்லை நம்மளே கூட எடுத்துக்கலாம், கடவுள் நம்ம பார்த்து கேட்குற மாதிரி கூட. இப்போ புருஷனை போல் இடைக்கட்டிக்கொள், நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல்லு. இல்லையா, நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் உன்னால் முடிஞ்சால் பதில் சொல்லுன்னு கடவுள் கேட்குறாரு. நான் பூமியை அஸ்திபாரப்படுத்தும் போது நீ எங்கேப்பா இருந்த? நீ தான் அறிவாளியாச்சு, அதை பற்றி சொல்லு பார்ப்போம் அப்படின்னு கடவுள் கேட்குறார். அதற்கு அளவு குறித்தவர் யார்? அதன் மேலே நூல் போட்டவர் யார்? தெரிஞ்சிருந்தா நீ சொல்லு. அதனுடைய ஆதாரங்கள் எதன் மேலே போடப்பட்டு இருக்குது? இல்லை பூமி எதன் ஆதாரத்தில் நிற்கிது? அதோடைய அதை யாராவது அளக்க முடியுமா பூமியை? இந்த மாதிரிலாம் கேட்குறார். ஆனால் இப்போ சயின்ஸு சொல்லுது, பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. இல்லை பூமியுடைய வெயிட்டெல்லாம் வேறு சொல்லுது, கடலுடைய ஆழத்தை எல்லாம் சொல்லுது. ஒரு சில கருவிகளை வைத்து அவங்க அளக்குறாங்க, பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. சரி, ஸோ எதன் ஆதாரத்தில் அது நிற்கிது?
அதன் கோடிக்கல்லை வைத்தவர் யார்? அப்பொழுது விடியற் காலத்தின் நட்சத்திரங்கள் ஏகமாய் பாடி தேவபுத்திரர் எல்லோரும் கம்பீரித்தார்களே. அவர் கடவுள் வந்து பூமியை படைக்கும்போது இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். கர்ப்பத்திலிருந்து உதிர்க்கிறது போல சமுத்திரம் புரண்டு வந்தபோது அதை கதவு போட்டு அடைத்தவர் யார்? இல்லை, நீ பூமிக்கு வராத, இதோட உன்னுடைய லிமிட் நின்றுக்கோன்னு சொன்னது யார்? மேகத்தை அதற்கு வஸ்திரமாகவும் இருளை அதற்கு புடவையாகவும் உடுத்தின போது நான் அதற்கு எல்லையை குறித்து அதற்கு தாழ்பால்களையும் கதவுகளையும் போட்டு, இது வரைக்கும் தான் நீ வரணும், இதுக்கு மீறி வராத, உன் அலைகளின் பெருமையெல்லாம் இங்கே அடங்கட்டும் அப்படின்னு நான் சொல்லும்போது நீ எங்கப்பா இருந்த அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் சொல்லி தானே உனக்கு இதெல்லாம் தெரியும் அப்படின்ட்டு கேட்குறார் கடவுள். இல்லை, உனக்கே தெரியுமா? இப்போ வரைக்கும் பூமி எப்படி தோன்றுச்சுன்றதெல்லாம் யாருக்குமே தெரியாது இல்லையா? ஏதோ ஒரு அனுமானத்தில் பிக் பேங் தியரி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு அனுமானம் தான். அது பிரபஞ்சம் விரிஞ்சிட்டே போகிறத பார்த்துட்டு இவங்களே ஒரு அனுமானம், விரிஞ்சிட்டே போகுதுன்னா இதுக்கு முன்னாடி சுருங்கி தானே இருக்கும், அப்போ இத்தனை வருடம் முன்னாடி, இத்தனை வருடம் முன்னாடி, இத்தனை வருடம் முன்னாடி, அப்போ ஒரு டைமில் ஒரு புள்ளியாக இருக்கும் அப்படிங்கிறது இவங்களுடைய அனுமானம். ஸோ அப்போ அது ஏதோ ஒரு காரணத்தினால வெடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, துஷ்டர்கள் பூமியிலிருந்து உதறி போடப்படும்படிக்கு அதன் கடையாந்தரங்களை பிடிக்கும் பொருட்டு உன் ஜீவ காலத்தில் எப்போதாவது நீ விடியற் காலத்துக்கு கட்டளை கொடுத்து அருணோதயத்துக்கு அதன் இடத்தை காண்பித்ததுண்டோ? இல்லை, சூரியன் இங்கே தான் வரணும், இங்கே தான் மறையணும், நீ என்னைக்காவது சொன்னியா? அதுக்கு பூமி முத்திரையிடப்பட்ட களிம்பை போல் வேறே ரூபம் கொள்ளும், சகலமும் வஸ்திரம் தரித்திருக்கிறது போல் காணப்படும். ஸோ சூரியன் ஆரம்பத்தில் தோன்றும் போது பார்த்திங்கன்னா பூமி அது ஒரு மாதிரி இருக்கும். அப்படியே மேலே வர வர பார்த்திங்கன்னா அந்த கலரு எல்லாமே மாறும். அது அதிகாலையில் எழுந்திருக்கும் போது நமக்கு தெரியும். அதேமாதிரி சாயங்கால நேரத்துலையும் அந்த மாதிரிலாம் ஆகும். துன்மார்க்கரின் ஒளி அவர்களை விட்டு எடுபடும், மேட்டிமையான புயம் முறிக்கப்படும். அடுத்தது மனிதர்களுக்கு வரார். ரொம்ப கெட்ட செய்கை செய்கிறவங்களுடைய ஒளி அவர்களை விட்டு எடுபடும்னா என்ன அர்த்தம்? அவர்களுடைய அந்த பணம், அகங்காரம் எல்லாம் அவங்கள விட்டு ஒரு நாள் காணாமல் போயிடும். அவர்களுடைய மேட்டிமையான புயம் முறிக்கப்படும், கையை ஒடிக்கப்படும்ன்றது டைரக்ட் அர்த்தம் கிடையாது. அவனுடைய வலிமையெல்லாம் அபகரிக்கப்படும், வலிமை இழந்து காணப்படுவான். நீ சமுத்திரத்தின் அடித்தளங்கள் மட்டும் புகுந்து ஆழத்தின் அடியில் உலாவினதுண்டோ? இல்லையா, கடலுக்கு அடியில் போய் பார்த்தியாப்பா தம்பி, நீ என்ன இருக்குதுன்னு உனக்கு தெரியுமா? மரண வாசல்கள் உனக்கு திறந்ததுண்டோ? இறந்து போய் அடுத்தது என்ன ஆகும்னு நீ போய் பார்த்தியா? மரண இருளின் வாசல்களை நீ பார்த்ததுண்டோ? பூமியின் விசாலங்களை ஆராய்ந்து அறிந்ததுண்டோ?
ஸோ இவ்வளோ விஸ்தாரம், ஒரு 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 விலங்கு, ஒரு பட்டாம்பூச்சி பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சியிலே பல வகை இருக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா அத்தனை வண்ணங்கள் இருக்கும். இலை மாதிரியெல்லாம் இருக்கும். சில பட்டாம்பூச்சியுடைய சிறகு பூ மாதிரியெல்லாம் இருக்கும், ரொம்ப அழகழகாக இருக்கும். அதேமாரி தும்பி அதுவுமே கலர் கலராக இருக்கும். ஸோ அப்போ ஒரு பூச்சியே எப்படின்னா எத்தனை உயிரினங்கள் இருக்குது, அதோடைய விஸ்தாரத்தெல்லாம் நீ போய் பார்த்தியா? தெரிஞ்சால் சொல்லாம் பார்ப்போம். வெளிச்சம் வாசமாய் இருக்கும் இடத்துக்கு வழி எங்கே? இருள் குடிக்கொண்டிருக்கும் ஸ்தானம் எங்கே? ஸோ இது வந்து மேலோட்டமாக வெளிச்சம்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று வெளிச்சம்ன்றது வந்து நல்ல குணத்துக்கும் சந்தோஷத்துக்கும் ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அதேமாதிரி இருள்ன்றது என் வாழ்க்கையில் வெளிச்சமே இல்லை அப்படின்வாங்க இல்லையா? அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப ஏழ்மை, கஷ்டம், இதை சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு இன்னொரு ஆழமான அர்த்தமும் இருக்குது. வெறும் சுகம் மட்டுமே இருந்த இடம் பற்றி உனக்கு தெரியுமா அப்படிங்கிறார். ஸோ அதைத்தான் கடவுள் பிரம்மகுமாரிகள் மூலமாக இந்த 5000 வருட காலச்சக்கரத்தை சொல்கிறார். முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகமாக இதே பூமி மாறுது. 2500 வருஷம் சொர்க்கம், 2500 வருடம் நரகம். ஸோ அப்போ இந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வாசமாக இருக்கிற இடம் தெரியுமா அப்படின்னா அது சொர்க்கம். ஸோ அதன் எல்லை இன்னதென்று உனக்கு தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடத்தினால தான் அந்த எல்லை இல்லையா? ஆரம்பத்திலிருந்து 2100 வருஷம், அடுத்த 2100 வருடம் இதே பூமி நரகமாகுது. அதான் இருள். ஆக்சுவலாக இது இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா பிரம்மாவின் பகல்னு தான் சொல்லுவாங்க சொர்க்கத்தை, நரகத்தை பிரம்மாவின் இரவுன்னுவாங்க. ஆனால் மனிதர்கள் படைத்ததான் எல்லா மதங்களும் வேதங்களும், அதனால் நிறைய தவறு இருக்கும். அது மாதிரி அவங்க இந்த 5000 வருட காலச்சக்கரத்தை கல்பனம், இதை லட்சக்கணக்கான வருட ஆயுள்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கடவுள் சொல்கிறார் வெறும் 5000 வருடம் தான் அப்படின்னு. கடைசி இன்னொரு வருடம் இறைவனே வரார். அவரைத்தான் இந்துக்கள் சிவனும், கிறிஸ்தவர்கள் கர்த்தர்னும் அல்லது பரமபிதானும், முஸ்லீம்கள் அல்லானும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவர் தான். அவர் கடைசியில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அதன் எல்லை இன்னதென்று உனக்கு தெரியுமா? அதன் வீட்டுக்கு போகிற பாதையை அறிந்திருக்கிறாயா? நீ அதை அறியும்படி அப்போது முதல்ல பிறந்திருந்தியா? இல்லையா? ஸோ அப்போ நீ பிறந்திருந்தியா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சொர்க்கத்தை வச்சு வர்றது தான் இருக்கும். ஏன்னா இருள் வெளிச்சம், ஸ்தூலமான இருள் வெளிச்சம் எப்பயும் தான் இருக்குது. உன் நாட்களின் தொகை அவ்வளவு பெரியதா? ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் உனக்கு தெரியுமா அப்படிங்கிறதான் இதோடைய சாரம் ஆக்சுவலாக. ஏன்னா கடவுள்கிட்ட ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நடந்த ஞானம் இருக்குது. சாரம் என்னென்னா, இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும்போது நமக்குள்ள காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இல்லாமல் பரிசுத்தமானவர்களாக கடவுளுக்கு சமமாக தான் பிறந்தோம்.
ஆதாம சொல்வார்ல, எனக்கு சமமாக என் சாயலில் படைத்தேன். அப்படி தான் நம்ம எல்லோருமே இருந்தோம். ஆனால் மறுஜன்மம் எடுத்து எடுத்து நரகத்திற்கு வரும்போது நமக்குள்ளே சாத்தான் பூந்துடுறோம். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம். சொர்க்கத்தில் அதெல்லாம் என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவலே தவிர காமத்தினால கிடையாது. அவ்வளோ பரிசுத்தமாக இருந்ததுனால தான் அவங்கள இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றாங்க இந்தியாவில். காரணம், இந்தியா தான் சொர்க்கமாக இருந்தது. பொன்னுலக பாரதம்னு இன்றைக்கி கூட நம்ம சொல்கிறோம். ஆனால் அது வெறும் உதட்டளவு புரிஞ்சுக்கிட்டு சொல்கிறது கிடையாது. ஸோ அப்போ கீதையில் கூட இருக்கும், நீயும் நானும் எப்பவும் இருக்கிற அர்ஜுனா, ஆனால் உனக்கு உன்னுடைய முன்ஜென்மங்களை பற்றி தெரியாது, எனக்கு தெரியும், அதை நான் சொல்கிறேன். என்ன தெரியும்? ஆரம்பத்தில் தேவதையாக இருந்த இப்போ அனைத்தையும் இழந்திருக்கிற, மீண்டும் அதை அடைவதற்கு நீ என்ன பண்ணணும்? அப்போ உன்னுடைய குணம் எவ்வளோ பரிசுத்தமாக இருந்துச்சோ அதே மாதிரி நீ மாற்றிக்கணும். எப்படி மாற்றிக்கிறது? ஏன்னா இப்போ உடல்ன்ற உணர்வில் வந்துட்டோம். சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வில் இருந்தோம். ஆத்மானா உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிச்சதுனால தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மான்னு உணர்ந்து ஒருவரை ஒருவர் ஆத்மானே பார்ப்பாங்க இயல்பாகவே. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்மான்றதை மறக்கும் பொழுது தான் ஆனந்தத்தை வெளியில் தேடுறோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆத்மா நினைக்கும் போதே ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தம் தான். ஸோ இப்போ மீண்டும் ஆத்ம உணர்வில் வரணும்னா அந்த சக்தி இல்லை. ஏன்னா மயங்கி கிடக்குது ஆத்மா வெளி உலக கவர்ச்சியில், புலன் இன்பத்தில். ஸோ அப்போ அதிலிருந்து விடுபடணும்னா ஒரு இறைவனின் நினைவில் இருக்கணும். ஸோ அப்படி வெளி உலகத்தில் மயங்கி இருக்கிறது தான் இருள், விழிப்புணர்வோடு இருக்கிறது தான் வெளிச்சம். ஸோ இப்போ மீண்டும் விழிப்புணர்வு அடைய வைக்கிறதுக்கு தான் கடவுள் வர்றார். அதுதான் இறுதியில் கல்லறையிலேருந்து எழுப்புவேன்ட்டு பைபிளில் போட்டிருக்கிறது. ஸோ அப்போ ஸ்தூலமான அந்த கல்லறை கிடையாது. ஆத்மான்றதை மறந்து செத்துப்போன நிலையில் இருக்குது இந்த உடம்புன்ற கல்லறையில். நீ உடம்பு கிடையாது, எழுந்திரி அப்படின்னு எழுப்புறார். ஸோ இதுதான் தன் ஜீவ சுவாசத்தை கொடுத்து எழுப்பினார்னு இருக்க. அது உண்மையில் ஸ்தூலமான விஷயம் இல்லை, அவருடைய ஞானத்தை கொடுத்து நம்மளை உயிர்ப்பிக்கிறார். ஸோ இறுதியில் எழுப்புன்றது அதுதான் அர்த்தம். ஸோ அப்போ இந்த ஞானம் அவர்கிட்ட இருக்குது, அதை கொடுக்கத்தான் கடவுள் வர்றார். அவரை மாதிரி போதகர் உண்டோன்ட்டு இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். 36வது யோபு 36 அதிகாரத்து வீடியோ பாருங்கள் அவசியம். உறைந்த மழையின் பண்டசாலைகளுக்குள் நீ பிரவேசித்தாயோ? கல்மழை இருக்கிற பண்டசாலைகளை பார்த்தாயோ? ஆபத்து வருங்காலத்திலும் கலகமும் யுத்தமும் வருங்காலத்திலும் பிரயோகிக்கும்படி நான் அவைகளை வைத்து வைத்திருக்கிறேன்.
இல்லையா? கல்மழை இது வந்து உலக அழிவுக்காக அந்த நேரம் நடக்கிற விஷயம். ஸோ இதை வந்து கடவுள் சொல்கிறதாக இதில் போட்டிருக்குது. மற்றபடி கடவுள் உலகத்தை அழிக்கிறதில்ல, அது தானாகவே நடக்கும். ஸோ நான் அது காரணம் நம்ம செய்த பாவம். அந்த பாவத்திலேருந்து விடுபடுறதுக்கு தான் மீண்டும் ஆத்மான்னு உணரு என் நினைவிலே, அதாவது இறைவன் நினைவிலே. இறைவன் எங்கே இருக்கார்? செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். இந்த இடத்த தான் பரலோகன் கிறிஸ்தவர்களும் பரந்தாமம்னு இந்துக்களும் சொல்கிறோம். கடவுள் ஒருத்தர் தான். ஸோ இப்போ என்ன நினைக்கணும்னா, ஆத்மான்னு வந்து பரமாத்மாவை நினச்சிக்கிட்டே இருக்கணும், செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி. ஸோ அப்படி நினைக்க நினைக்க ஆத்மா சக்தி நிரம்பியதாக மாறும். மற்றபடி இவ்வளோ நாள் பாவம் செய்ததுக்கு உலக அழிவு நடக்கும். ஏன்னா உலக அழிவு நடந்தால் தான் இந்த பூமி சொர்க்கமாக மாறும். அதனால் ஆத்மான்ற உணர்வு இருக்கும்பொழுதும் எனக்காக சொர்க்கம் உருவாகிறதுக்காக தான் இந்த பழைய உலகம் அழியுதுன்றது இந்த ஞானம் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த உலக அழிவு கூட துக்கத்தை கொடுக்காது, ஆனந்தத்தையே கொடுக்கும். ஏன்னா ஃபுல் ஆத்மா உணர்வு, உடல்னு இருந்தால் தானே மரண பயம் வர்றதுக்கு. நான் எப்போவுமே இருக்கிற ஆத்மா இந்த உடம்பை விட்டவுடன் சொர்க்கத்தில் புதிய உடலை எடுக்க போகிறேன். ஸோ இந்த ஞானம் வந்து உங்கள் மைண்டில் ஆழமாக பதியும் போது தான் உங்கள் துக்கம் சுகமாக மாறும் அப்படின்னு சொல்கிறது. சரி, ஆனால் மனிதர்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, ஏதோ பண கஷ்டம் தீரும். எப்படி இது நரகம்ங்க, நரகம்னாலே கஷ்டம் தானே. நரகத்துலேருந்து தப்பிச்சு போனால் தான் சொர்க்கம். அங்கே தப்பிச்சு போகிறதுக்கு தான் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரத்துக்கு அடிமையாக இருக்கிறோம். இந்த அடிமைத்தனத்திலேருந்து மீட்க கடவுள் வராரு. இது வந்து பைபிளில் பார்த்திங்கன்னா மோசஸ் வந்து எகிப்தில் அடிமையாக இருக்கிறவங்கள மீட்டார் அப்படின்ட்டு ஸ்தூலமாக காட்டிட்டாங்க. ஆனால் இது எல்லாமே சூக்ஷ்மமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய அடிமைத்தனத்திலேருந்து நம்மை மீட்கிறது. அதனால தான் மீட்பர்னு கடவுளுக்கு பேர். வெளிச்சம் பரவப்படுகிறதற்கும் கீழ்காற்று பூமியின் மேல் வீசுகிறதற்குமான வழி எங்கே? ஸோ அது எப்படி வருது வெளிச்சம் அப்படின்னு கேட்குறாங்க. பாழும் அந்தர வெளியுமான தரையை திருப்தியாக்கி இளம் பூண்டுகளின் முளைகளை முளைக்க பண்ணும்படி பூமியெங்கும் மனுஷர் குடியில்லாத இடத்திலும் மனுஷ சஞ்சாரம் இல்லாத வனாந்திரத்திலும் அதை காட்டிலும் மழையை வருஷிக்க பண்ணி வெள்ளத்துக்கு நீர்க்கால்களையும் இடி முழக்கங்களோடு வரும் மின்னலுக்கு வழிகளையும் வகுத்தவர் யார்? இல்லையா, காட்டுலேயும் செடி வருதே, அதை யார் வர வச்சா? ஸோ சந்திரன் வருவது யாராலே, சூரியன் வருவது யாராலேன்னு சின்ன வயசில் முதல்ல இருந்தது பாடம், இப்போ இருக்கான்னு தெரியல, தமிழில் வரும். ஸோ இதோடைய சாரமாக தான் அது வந்திருக்குது. ஸோ இதெல்லாம் கடவுள் பண்ணார் அப்படின்னு போட்டிருக்குது. ஆனால் இங்கே உண்மை என்னென்னா, நம்மளுடைய குணம் தூய்மையாயிட்டால் எல்லாமே உலகமே சூப்பராகிடும். குணம் மோசமானால் உலகமே மோசமாயிடும். இந்த ரகசியத்தை சொல்லி உங்களுடைய குணத்தை சரி பண்ணுங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். சரி, மழைக்கு ஒரு தகப்பன் உண்டோ? பனித்துளிகளை ஜனிப்பித்தவர் யார்? ஸோ மழை இப்படி பெய்யணும், இந்த பக்கம் வெள்ளம் வரணும், இந்த பக்கம் ஆறு ஓடணும், இதெல்லாம் யார் பண்ணா அப்படின்ட்டு. ஸோ ஏற்கனவே இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் கடவுள் தான் காரணம் அப்படிங்கிற நம்பிக்கையின்படி இந்த அதிகாரமே வருது. பனித்துளிகளை ஜனிப்பித்தவர் யார்? உறைந்த தண்ணீர் யாருடைய வயிற்றிலிருந்து புறப்படுகிறது? அதாவது மனுஷன் உருவாக்குனானா உறைந்த தண்ணீர், அந்த பனிக்கட்டி, நிறைய பனி பிரதேசங்கள் இருக்குது இல்லையா? ஆகாயத்தினுடைய உறைந்த பனியை பெற்றவர் யார்? மேலே அந்த மேகங்கள் இதையெல்லாம் உருவாக்குனது யார்? ஜலம் கல்லுருவங்கொண்டு மறைந்து ஆழத்தின் முகம் கெட்டியாய் உறைந்திருக்கிறது. பனிக்கட்டியாக நிறைய இடங்கள் இருக்குது இல்லையா? தண்ணி எப்படி கட்டியாச்சு, மனுஷனால் முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அருமீன் நட்சத்திரத்தின் சுகிர்த சம்பந்தத்தை நீ இணைக்கக்கூடுமோ? அல்லது மிருக சீரிஷ். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் இதை அப்படியே எடுத்து சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாதம் பண்ணுவாங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் இன்றைக்கி சயின்ஸ் வந்து காரணம் கண்டுபிடிச்சி வச்சுருக்குது. அதனால் இந்த விஸ்தாரத்துக்கு போகாமல் சாரமாக இது எல்லாம் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, உனக்கு தெரியாத ஞானம் எனக்கு தெரியும், அவ்வளோதான். ஆனால் இதுக்கான ஞானமெல்லாம் இப்போ மனிதன் கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் மதங்களில் இப்படி வெளிப்பட்டிருக்குது, அவ்வளோதான். அருமையின் நட்சத்திரத்தின் சுகிர்த சம்பந்தத்தை நீ இணைக்கக்கூடுமோ? அல்லது மிருக சீரிஷத்தின் கட்டுகளை அவிழ்ப்பாயோ? ராசிகளை அதன் அதன் காலத்திலே வரப்பண்ணுவாயோ? துருவ சக்கர நட்சத்திரத்தையும் அதைச் சேர்ந்த நட்சத்திரங்களையும் வழி நடத்துவாயோ? வானத்தின் நியமங்களை நீ அறிவாயோ? இல்லை, இப்போ சொல்கிறாங்களே, இது 54 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த பௌர்ணமியும் இந்த கிரகங்களும் ஒன்று சேரும், இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் சொல்கிறாங்களே, இதெல்லாம் ஒரு நியமத்தின்படி தானே நடக்குது, ரேண்டமாக நடக்கலையே. அது எந்த நியமத்தில் நடக்குதுன்னு உனக்கு தெரியுமான்றாங்க. ஆனால் அது ஆல்ரெடி இந்து மதத்தில் பஞ்சாங்கத்தில் கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க, இது இது இந்த இந்த வருஷத்தில் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு. அது பூமியை ஆளும் ஆளுகையை நீ திட்டம் பண்ணுவாயோ? ஏன்னா இந்து மதத்தில் தான் அந்த நம்பிக்கை இருக்குது இல்லையா? அந்த கிரகணங்களுடைய நகர்வுக்கும் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பஞ்சாங்கம், ஜோசியம் இதெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ அதனுடைய ஆதாரத்தில் மனிதனுடைய வாழ்க்கை இயங்குதுன்னா அது எதன் ஆதாரத்தில் இயங்குதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கடவுள் கேட்குறார். ஏராளமான தண்ணீர் உன்மேல் சொரிய வேண்டும் என்று உன் சத்தத்தை மேகங்கள் பரியந்தம் உயர்த்துவாயோ?
ஏன்னா அங்கே இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம், இனிமே அப்படி தான் வரும். இதுக்கு முன்னாடி அதிகாரத்தில் அப்படி வரும், கடவுள் கம்பீரிக்கிறார் மேலேருந்து, அதாவது இடி இடிக்கிறது வந்து கடவுள் கம்பீரிக்கிறார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் சத்தம் போட்டு மழை பெய்ய வைக்கிறேனே, எங்கே நீ சத்தம் போட்டு வரவை பார்ப்போம் அப்படின்னு கடவுள் சொல்கிறதா வருது. பட் இன்றைக்கி சயின்ஸ் வந்து அதை ஒத்துக்காது. ஏன் அப்படின்னா மேகங்கள் உரசுறதுனால தான் மின்னலும் வருது இடியும் வருது அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருக்கணும். ஸோ அதனால தான் அந்த விஸ்தாரம். ஏன்னா சயின்ஸும் மனுஷன் தான் கண்டுபிடிக்கிறான், மதங்களும் மனுஷன் தான் கண்டுபிடிக்கிறான். ஆனால் அதுக்குள்ளே கடவுளுடைய ஞானம் இருக்குது. ஸோ அதை நாம் புரிஞ்சுக்கணும். அதனால தான் எந்த சர்ச்சிலையுமே இதெல்லாம் சொல்கிறது கிடையாது, சொன்னால் பிரச்சனை வந்துடும் அப்படின்ட்டு. நீ மின்னல்களை அழைத்தனுப்பி அவைகள் புறப்பட்டு வந்து, ஏன்னா இதை கேட்குற குழந்தைங்க உடனே ஸ்கூலில் போய் கேட்குங்க, இதை கேட்டுட்டு ஸ்கூலில் போய் கேட்டாலே நாஸ்திகன் ஆகிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதனால நீங்கள் எந்த மதத்துலையுமே பாருங்கள், அதில் உள்ளதை அப்படியே படிக்கவே மாட்டாங்க. பைபிளாக இருக்கட்டும், குரானாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும். ஏன்னா இவங்க வந்து குரானில் வந்து குழந்தை இந்த புழுவாக ஆரம்பத்தில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுட்டு அப்பா சயின்ஸ் இது ஒன்றா மேட்ச் ஆகுது, இதனால் நான் முஸ்லீமாக மாறிட்டேன் அப்படின்வாங்க. ஆனால் ஆன்மீகம் அறிவியலை போதிக்கிறது கிடையாது, அறிவியலுக்கு அப்பாற்பட்டதை போதிக்கிறது. அறிவியல் வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயத்தை, உணரக்கூடிய விஷயத்தை எல்லாம் பண்ணும். இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கக்கூடியது தான் கடவுள் மட்டும் இல்லை, ஆத்மாவே. ஆத்மா இங்கே நட்சத்திரம் மாதிரி இருக்குதுன்றது எந்த சயின்ஸ் கண்டுபிடிச்சது? கடவுள் வந்து சொல்லி தான் தெரியும். அதில் இப்போ பாவம் இருக்குதுன்னு எந்த சயின்ஸ் கண்டுபிடிச்சது? அந்த பாவத்தை அழிக்கிறதுக்கு என்னை நினைக்கணும்னா சயின்ஸோ அல்லது எந்த மதம் தான் கண்டுபிடிச்சது? கடவுளை நினைக்கணும், ஏன்னா கடவுள் பெரியவர், அவரை நம்பி ஒரு பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயந்தான் இங்கேயுமே நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் கடவுளை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் அன்பாக நினைத்து, மெயினாக நினைத்து நினைத்து உடல்ன்ற உணர்வை மறக்கணும். அதுதான் மெயின். சொர்க்கத்தில் உடல் உணர்வு இல்லாதனால்தான் காமம் கோபம் இதெல்லாம் விழாமல் இருந்தோம். சரி, நீ மின்னல்களை அழைத்தனுப்பி அவைகள் புறப்பட்டு வந்து அங்கே இருக்கிறோம் என்று உனக்கு சொல்லும்படி செய்வாயோ? நீ கூப்பிட்ட உடனே அது வந்துடுமா? மேகங்கள் மின்னல்கள் நான் கூப்பிட்டா வரும். அதாவது கடவுள் தான் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிற நம்பிக்கையிலே எழுதப்பட்டிருக்கு. அந்த கரணங்களில் ஞானத்தை வைத்தவர் யார்? உள்ளத்தில் புத்தியை கொடுத்தவர் யார்? ஞானத்தினாலே கொடி மாசிகளை எண்ணுபவர் யார்? ஸோ மனுஷனுக்கு புத்தி கொடுத்தது யார்? ஞானத்தை கொடுத்தது யார்? இதெல்லாம் இருக்குது. தூளானது இன்னொரு விஷயம், கடவுளை பற்றி ஞானம் கூட மனிதனுக்கு எப்படி தெரியும்? அதாவது கடவுளை பற்றி தெரியாது, பட் கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்னு தெரியுது இல்லை எல்லா மதத்தினருக்கும். அது எப்படி வந்தது இல்லை? 5000 வருடத்திற்கு ஒரு முறை இறுதியில் இறைவனே வந்து அவருக்கு அறிமுகத்தை கொடுத்து ஆழமாக பதிய வைக்கிறது. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் கொஞ்சம் கஷ்டம் வந்தோடனே தானாகவே அது எமர்ஜ் ஆகும், வெளிப்படும்.
ஞானத்தினாலே கொடிமாசிகளை எண்ணுபவர் யாருன்னு இருக்குது. ஸோ அது எதை குறிக்க, கொசு கூட்டம் அந்த மாதிரி ஏதோ ஒன்று நினைக்கிறேன், அல்லது மண்ணு துகள்கள் அந்த மாதிரி இருக்கலாம். தூளானது ஏகபாலமாகவும் மண்கட்டிகள் ஒன்றோடொன்று ஒட்டிக்கொள்ளவும் ஆகாய துருத்திகளிலுள்ள தண்ணீரை பொழிய பண்ணுகிறவர் யார்? இல்லையா, மழை பெய்யும்போது பார்த்திங்கன்னா மண் வந்து அப்படியே ஒட்டிக்கும். இந்த களிமண், நிறைய மண் அந்த மாதிரி ஒட்டிக்கும். ஸோ இதெல்லாம் யார் பண்ணா? இதெல்லாம் நான் தான் பண்ணுறேன்னு தெரியுமா அப்படின்னு கடவுள் சொல்கிறது குழந்தைத்தனமாக இருக்கும். ஆனால் இது கடவுள் சொல்கிறது கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். சாரமாக பார்த்தீங்கன்னா ஒன்று வரும், அது கடவுளுடைய ஞானத்திலிருந்து வந்து விஸ்தாரமாக போகுது, அவ்வளோதான். மற்றபடி இது அவருடைய வேலை. ஏன்னா இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, இதெல்லாம் சயின்ஸ் கண்டுபிடிச்சிச்சு. ஆனால் அனைத்தையும் இழந்திருக்கிற மனிதனுக்கு அனைத்தையும் கொடுக்கறது இருப்பாங்க, இதுதான் கடவுளுடைய வல்லமை அப்படின்னு சொல்கிறது. இதில் தான் அவர் கிரேட். ஸோ மேலேருந்து மழையை பொழிய வைக்கிறது யார்? நீ சிங்கத்துக்கு இரையை வேட்டையாடி சிங்கக்குட்டிகள் தாங்கள் தங்கும் இடங்களிலே கிடந்து கெபியிலே பதுவி இருக்கிற போது அவைகளின் ஆசையை திருப்தியாக்குவியோ? அதாவது என்ன, அது பெண் சிங்கம் சாப்பிட்டு சிங்கக்குட்டிக்கு பால் கொடுக்கறது சொல்கிறார், உன்னால் பால் கொடுக்க முடியுமா? இப்படிலாம் கடவுள் பேசுவாரா அப்படின்னு நீங்கள் யோசித்தாலே நிறைய உண்மைகள் உங்களுக்கே புரியும். சரி, ஆனால் அதுக்காக இது வந்து அது அது பண்ண முடியுமா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது அண்ணாமலை படம் பாட்டில் பார்த்தீங்கன்னா இது வரும் இல்லையா, புல் சாப்பிட்டு பால் வந்தது உன்னால் முடியாதப்பா அப்படி. அப்போ உன்னை விட மாடு கிரேட்டுன்னு இருக்குது இல்லையா? ஸோ இதை எதுக்கு வேணாலும் பண்ணலாம். அதை எழுதினவர் நாஸ்திகர் அப்படின்னு நினைக்கிறேன், வைரமுத்து எழுதினார்னு நினைக்கிறேன். ஸோ அதை அப்படி எழுதியிருக்கிறார். காக்கை குஞ்சுகள் தேவனை நோக்கி கூப்பிட்டு ஆகாரம் இல்லாமல் பறந்து அலைகிற போது அவைகளுக்கு இரையை சவதரித்து கொடுக்கிறவர் யார்? ஸோ இது புதிய ஏற்பாட்டில் வந்து இயேசு சொல்வார், காக்கைக்கும் குருவிக்கும் அடுத்த வேளை சாப்பாட்டை கொடுக்கிற இறைவன் உனக்கு கொடுக்க மாட்டாரா? ஏன் எந்த நேரம் அதை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்கிற? இதெல்லாம் இறுதி காலத்திற்காக சொல்லப்பட்ட விஷயம். ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலை வரும். அப்போ இறைவனுடைய நினைவிலேயே மூழ்கி கிடக்கும்போது கடவுள் சொல்கிறாரு. ஏன்னா இங்கே பிரம்மகுமாரிகள் மூலமாக கடவுள் கொடுக்குற ஞானம் வந்து ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவை நினைவு பண்ணி பண்ணி ஆத்மாவின் பாவத்தை அழிக்கிறது தான். பாவம் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு துக்கம் வரும், சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலை வரும். அப்படி இல்லைன்னா உலகமே அழிந்தாலும் உனக்கு அடிப்படையாக தேவையான உணவு, பெருசாக 36 வகையான உணவு இருக்காது, அது சொர்க்கத்தில் தான் இருக்கும். இங்கே உயிர் வாழறதுக்கு தேவையான அளவுக்கு உணவு உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு கடவுள் கேரண்டி கொடுத்துருக்கிறார். சரி, இதோட இந்த அதிகாரம் முடியுது. அடுத்த அதிகாரத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.